இது ட்ரெயின் எப்போண்ணா வந்தது கடைசியாக உங்களுக்கு தெரிஞ்சு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
நான் கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
அப்படியேங்கப்பா, அதுக்கு முன்னாடி வந்தது. வணக்கம், நான் உங்களோட Win Elango. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Win Vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கிறோம். காரைக்காலில் பேரளம் ஜங்ஷனுக்கு போகக்கூடிய இந்த ரயில் பாதையினுடைய பணிகள் பற்றி தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே அந்த ரயில் பாதை பணிகள், அதாவது காரைக்கால்லேருந்து பேரளம் போகக்கூடிய ரயில் பாதை பணிகள் ஆரம்பித்தப்போ ஒரு பதிவு போட்டிருந்தோம். தற்பொழுது இந்த பணிகள் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். காரைக்காலில் இருந்து மயிலாடுதுறை போகணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட திருவாரூர் போயிட்டு திருவாரூர்லேருந்து திருவாரூர்லேருந்து மறுபடியும் வரணும் மயிலாடுதுறைக்கு. அது ரொம்ப நேரம், எரிபொருள் சொல்லிட்டு நே அது அதாவது தொடர்வண்டி ரயிலில் போகணும் அப்படின்னா காரைக்காலில் இருந்து nagapattinam, மயில திருவாரூர் போய் அதுக்கப்புறம் மயிலாடுதுறை வரணும். தற்பொழுது இந்த காரைக்காலில் பேரளம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரயில் பாதையினுடைய வேலை முடிஞ்சு அடைச்சு அப்படின்னா நம்ம அப்படி போக தேவையில்ல, நேரடியாக இப்படியே போயிடலாம். இந்த ரயில் தடம் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு ரயில் தடம் தான். அதாவது வெள்ளையர்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீடியோ பதிவுலேயே நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வழியில் தொடர் வண்டி வந்துட்டு இருந்திருக்குது. அது பல காரணங்களால் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. தற்பொழுது இந்த ரயில் பாதை வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. அதனுடைய காட்சிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், அந்த இந்த பக்கம் தெரியுதுங்களா, அது வந்து காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பேரளத்துக்கு போகக்கூடிய வழி. அது காரைக்கால் டவுனுக்குள்ளே தான் நம்ம இப்போது பார்த்துட்ருக்குறோம் இந்த வழிகள் எங்கெங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பீச்சுக்கு போகிற ரோடு அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த இடம் பார்க்கவும் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துலையும் வந்து ஜல்லிலாம் கொட்டி நிரவி தண்டவாளத்தை போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் வந்து காரைக்கால் பேருந்து நிலையத்துக்கு போகக்கூடிய வழி. இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அந்த தண்டவாளம் அமைக்கக்கூடிய பணிகள் எல்லாம் நடந்து வந்துட்டுருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எய்ம்ஸ் இருக்கும் இல்லைங்களா, எய்ம்ஸாக அது ஏதோ ஒரு ஆ ஒரு பெரிய ஹாஸ் ஹாஸ்பிட்டல் இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சந்தை மைதானம் கூட இருந்தது. அந்த பேர் எனக்கு சரியாக தெரியல. அந்த மைதானத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பாதை தான் இது. அங்கே பாலம் வேலையிட்டு இருக்கீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேருந்து திருவாரூரோ போகிற அந்த நான்கு வழி சாலை வேலைகள் அதுவும் நடந்துகிட்ருக்குது. இந்த ரயில் பாதை வந்து பார்த்திங்கன்னா விறுவிறுப்பாக நடந்து வந்துகிட்ருக்குது. கூடிய விரைவில் இந்த ரயில் பாதை முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம அண்ணா ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தா அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம் வாங்க.
இது ட்ரெயின் எப்போண்ணா வந்தது கடைசியாக உங்களுக்கு தெரிஞ்சு?
எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
நான் கல்யாணம் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது.
அடேங்கப்பா, அதுக்கு முன்னாடி வந்தது. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வருங்கண்ணா?
இங்கே மூணு சிங்கிள் வந்துச்சு.
காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று.
காலைல ஏழு மணிக்கெல்லாம் வந்துடும். வந்து எட்டு எட்டரைக்கெல்லாம் திரும்பி போவோம்.
சரிங்கண்ணா. ஆ
அடுத்து மத்தியானத்தில் வரும்.
ம்
மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கு வரும். அதோட அப்புறம் திரும்பி ரெண்டு மணி ரெண்டரைக்கெல்லாம் போய்டும். அடுத்து நைட்டு ஏ ஆறரை மணி வரும். எட்டு மணிக்கு திரும்பி பேரளம் போய்டும். பேரளம் போய் அம்பத்தூர் வரைக்கும் போய் நிற்கும்.
ஓ, அங்கே போய் ஆல்ட் ஆயிடுது. சரி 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 சரி. அப்போ ஒரு நாளைக்கு மூணு தடவை வந்துடுது முன்னாடி.
மூணு தடவை அப்பயே வந்துச்சு.
அப்போ இப்போ விட்டாலும் அதே தான் வரும். சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வழியில் ட்ரெயின் வந்து வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கு. தற்பொழுது வேலைகள்லாம் முடிவடைஞ்சுன்னா கூடிய விரைவில் இந்த வழியில் வந்து ட்ரெயின் வரும். உண்மையிலுமே இது காரைக்கால் மக்களுக்கும் இங்கே சுற்றுலா வர்ற மக்களுக்கும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆமாம், இந்த இடம் பார்த்திங்கன்னா இது பேரளத்துக்கு போகக்கூடிய பகுதி. அங்கேயே ஜல்லி எல்லாம் கொட்டி அந்த நடுவில் தண்டவாளம் வைக்கக்கூடிய கற்களை கொட்டி வச்சுருக்காங்க. கூடிய விரைவில் வேலையாயிடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். இந்த இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷனும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டு டவுன் இறங்குறவங்க இங்கேருந்து இறங்கிக்கலாம். இதுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காரைக்கால் ஸ்டேஷன் அந்த ஜங்ஷன் இருக்கு இல்லைங்களா, அங்கே ட்ரெயின் போயிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்டவாளங்கள்லாம் அமைச்சிட்டாங்க. இருப்பு பாதை போட்டு அதை வந்து இன்னும் அடுத்த கட்ட பணிகளை செஞ்சு கூடிய விரைவில் இந்த வழியில் ட்ரெயின் வரும். பார்ப்போம். அதற்குண்டான பதிவும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஆமாம், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது ஒரு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்களோட Win Elango. நன்றி, வணக்கம்.